Hi Pugazh, hi. Hi. Hi, hi நண்பா, hi. Hi. Hi Palraj, hi Palraj. Videos எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Hi Jayapal, hi Jayapal, hi Prasad. Hi, drink வாட்டரா? இருமல் எனக்கு சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம், சளி இருமல் ஜுரம். ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு ஊசி போட்டு வந்து கூட இன்னும் சரியாகலை. அதான் எனக்கு முடியல, அதனால லைவ்லாம் போடலை நான். ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஜுரம் அது இதுன்னு.
Hi hi. நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் மாரி, சாப்பிட்டீங்களா மாரி? என்ன சாப்பிட்டீங்க? My name Chitra. My ID name சேஞ்ச்ரா? Okay okay. Hi. ட்ரிங்கா? Drink எடுத்துட்டு வரணும், உட்காந்துக்கிறேன். ஹாய். அப்படியா? Thank you. ஆமாம், இப்போ தான் நான் லைவுக்கு வந்தேனா. எல்லாரும் வீடியோஸை போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாரும் வீடியோ பாருங்கள். ஹாய் ராஜன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பார்க்குறவங்க லைக் பட்டன் அமுக்குங்க. What is your name? Chitra. Hi, you can. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அப்படியா? ஓகே. அப்படியா? ஓகே. கமெண்ட் பண்ணுங்க, வீடியோஸ் பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. உடம்பு முடியலனா கூட உங்களுக்காக தான் வீடியோ பண்ணா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க பார்ப்பாங்கன்னு.
ஹாய், மெசேஜே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் இருக்கீங்க? Hi. Hi hi. Zoom பண்ணுமா? இன்னும் என்ன ஜூம் பண்ணணும்? Hi hi Veera, hi Veera, good morning Veera. என்ன வீரா வீடியோஸே பார்க்கல? வீடியோஸை பாருங்க வீரா. ப்ரைவேட் கால், ப்ரைவேட் கால்லாம் வேணாம் நண்பர், லைவ்லேயே பேசுங்க. நான் லைவ்ல உங்க கூட பேச தான் வந்திருக்கேன். Hi Prasad, hi. Hi hi. கிளாமரா? என்ன கிளாமரு? கிஃப்ட் பண்ணுங்க, கிஃப்ட்ஸ் பண்ணுங்க, கிஃப்ட் பண்ண நினைக்கிறேங்க, கிஃப்ட் பண்ணுங்க. இதில் கிஃப்ட் ஆக்ஷன் thank you. இதில் லைக் போடுறதுலாம் ஒரு பிரச்சனையே இல்லை வீரா. லைவ்ல லைக் போடுறது, வீடியோஸில் லைக் பண்ணுங்க, வீடியோஸில் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்க, கிஃப்ட்டு பண்ணுங்க, இதில் கிஃப்ட் பண்ண போதும். Hi hi. அப்படியா? Okay okay.
Hi Jayavel, hi. Okay okay, super super நண்பா. Thank you வீரா. ஆ, இருக்கு இருக்கு நண்பா. ஜெயவேல் இருக்கு ஜெயவேல். ஹாய் ஹரி. எங்க உன் ஐடினே தெரிய மாட்டேன், சாவடிங்க. Hi hi Shankar. Hi Hari, hi. வீடியோஸ்லாம் போயிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. எப்பயுமே பார்க்குறவங்க லைக் பட்டனை மட்டும் அமுக்குங்க. முடியல, சளி சாவடிக்குது. வேஸ்ட் live சித்ராவா? வேற என்ன பண்ணுன்றீங்க பிரசாத்த? நானே உடம்பு முடியாம சரி வீடியோஸ்லாம் பார்க்க மாட்டீங்களேன்னு பேசலான்னு வந்தேன். என்னென்னவோ மெசேஜை போட்டுருக்கீங்க. ஹாய் லைக்ரா, thank you thank you so much Palanisamy. சாப்பிட்டீங்களா பழனிசாமி? ஆமாம், தூங்கணும். டைம் என்ன வந்து தூக்கமாக வருது. ஹாய், மெசேஜை போடுங்க. ஹாய்.
என்ன முடியல. தூக்கம் தூக்கமாக வருதே லைவ்ல வந்து உட்காந்தோடனே. என்னங்க, யூடியூப் லைவ் வந்ததா ரொம்ப தூக்கம் தூக்கமாக வருகிறது எனக்கு. ஹாய் நத்திங். என்ன நத்திங்? நிஜமா நிஜமா. யூடியூப் லைவ் ஓஹோன்னு போன்னு பார்த்தா போர் அடிக்குது யூடியூப் லைவ். அதை விட இது போர் அடிக்குது. What do you eat-ஆ? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? இட்லி. இட்லி. மெசேஜே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மெசேஜே வர மாட்டேங்குது. தூக்கமாக வருது. அந்த லைவ் வந்தோடனே ரொம்ப தூக்கம் வருது. ஹாய் மணி, சொல்லு மணி, சாப்பிட்டீங்களா மணி? ஹாய் டேவிட். வீடியோஸ்லாம் பாருங்கள். புதுசாக லைவ் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பார்க்குறவங்க லைக் பட்டன் அமுக்குங்க. வீடியோஸ்லாம் பாருங்கள். ஐயோ, என்னடா இப்படி தூக்கம் வருது எனக்கு. சரி, ஓகே. இன்னைக்கு ரொம்ப லைவ் போரிங்காக போயிட்டுருக்கு. நல்லா பேசினா தானே எல்லாரும். எங்கே பேசுறீங்க? என் லைவ் 32 பேர் தான் பார்த்துருக்கீங்க. ஹாய். அப்படியா? Thank you Karthikeyan. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க? Thank you Deepak, thank you.
எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நைட்டு நேரத்தில் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. 10 பேர் பார்க்குறீங்க. என்ன முடியல. அப்படியா? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எதுக்கு தீபக்? I am sorry. ஆமாம், எனக்கு உடம்பு முடியலையா, அது வேறு மாத்திரை போட்டோன்னே ஒரு மாதிரியா பண்ணுது, தலை சுற்றுற மாதிரியே இருக்கு. Hi hi. தூக்கம் வர மாதிரியா இருக்கு. ஹாய் சுரேஷ், ஹாய். தூக்கம் வருது, முடியல. சரி, ஓகே, பாய்ப்பா. எல்லாருக்கும் குட் நைட். எல்லாரும் வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.